மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai Apollo cancer centre dark chocolate மூலம் மார்பக சுயபரிசோதனைக்கான விழிப்புணர்வை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதில் பெண்களுக்கு மிகவும் பிடித்த சாக்லேட் கொண்டு மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் செக் ஓலேட் எனும் விழிப்புணர்வு திட்டம் துவங்கப்பட்டது. இது குறித்து அப்போலோ மருத்துவமனை மதுரை மண்டலத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் நிகில் திவாரி கூறியதாவது.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு புது விழிப்புணர்வு விழி- விழிப்பு மார்பக புற்றுநோய்க்கான ஆ, புது விழிப்புணர்வுக்கான ஒரு ஆரம்பம். போன வருஷம் வந்து நம்ம செல்ஃப் எக்ஸாமினேஷன், மார்பக செல்ஃப் எக்ஸாமினேஷன் பற்றி இப்போ சொன்னோம். அதில் நமக்கு நிறையா வரவேற்பு கிடைத்தது. மக்களும் நிறையா வி- விழிப்புணர்வு இல்லை, நிறையா பேர் எக்ஸாமின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ சமீபத்தில் எடுத்த தகவல் படி எழுபது சதவீதமான பெண்கள் வந்து மார்பகத்தை எக்ஸாமின் பண்ண கற்றுக்கிட்டாங்க. அதில் வந்து டாக்டர் அணுகிற நம்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த விழிப்புணர்வு வந்து அதை கூட்டுறதுக்காண்டி அப்போலோவில் ஒரு சிறப்பு இது அம்சம் என்னன்னா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு மார்பக ஆம், பரிசோதனை பண்ணுற பேக்கேஜ் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள இன்வெஸ்டிகேஷன் வெறும் ஆயிரம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு பெண் மருத்துவர் தான் அவங்கள பரிசோதிப்பாங்க. பார்த்து அவங்களுக்கு என்ன பெஸ்ட்டோ அந்த சை அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு ச- பரிந்துரைக்கப்படும்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.